MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்த திரு புகழேந்தி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் மார்ஷல்.
ம்.
எம்ஜிஆர் டிவியிலிருந்து பேட்டி எடுக்கிறீங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெயரால் கொண்ட இந்த சேனல்ல இருந்து வாழ்க வளர்க. பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
ம். செயற்குழு நல்லபடியாக நடந்து முடிந்திருக்கிறது, அமைதியா நடந்து முடிஞ்சிருக்கு. ஏதோ பூகம்பம் வெடிக்க போகுது, கலகம் வெடிக்க போகுது, அதிருப்தி குரல் வெடிக்க போகுது, எடப்பாடி தலைமையை தூக்க போறாங்க, அப்படி இப்படின்னு நிறைய பேசிக்கிட்டு இருந்தாங்க. நீங்களும் கண்டிப்பா எதிர்பார்த்திருப்பீங்க. ஆஹ் எப்படி பாக்குறீங்க இன்னைக்கு நடந்த அந்த விஷயங்களை?
இந்த மார்ஷல் தப்பு தப்பா பேசும்போது தான் ரொம்ப கோபமா வருது.
சார் நீங்க எதிர்பார்த்திருப்பீங்கன்னு தான் சொன்னேன்.
அதான் எதிர்ப்பு. நான் என்னதுக்கு எதிர்பார்க்கிறேன்? இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கழக ஒருங்கிணைப்பாளர் குழு சார்பா ஒரு பேட்டி நடந்தது. நீங்களும் தான் அங்க வந்திருக்கீங்க. ஒண்ணுமே நடக்காதீங்க, இது புஸ்வான மாதிரி ஆயிடும், சும்மா ஊரை ஏமாத்துற வேலைன்னு சொன்னா இல்லையா? அப்புறம் நான் ஏன் நான் ஏன் எதிர்பார்க்கிறேன்? முதல் முதல்ல சார் பல விஷயத்த சொல்றேன், அதை பல பேர் மறைச்சிடுறான், தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க. ஆனா மார்ஷல் அப்படி பண்ணக்கூடாது. நான் தெளிவா சொல்லிட்டேன், ஒண்ணும் நடக்காது, மூணு நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். இதை சும்மா தேவையில்லாம யூடியூப்ல சில டிவி சேனல்ல அதை பெருசு பண்ணி ஊதி அவன் ஐம்பது பேர் எதிர்ப்பு தெரிவிக்க போறான், அதுல பாரு ஆறு பேரு இந்த பழைய அமைச்சர்கள் பேச போறாங்க, ஒன்னும் நடக்காது அப்படிங்கிறது முன்னாடியே சொல்லியாச்சு. அதுதான் இன்னைக்கு நடந்தது. அதனால வாய் திறந்து அவங்க சொல்லிட்டாங்க.
அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்க அப்படியே எடப்பாடி பழனிசாமி தலைமை ஸ்ட்ராங்கா இருக்கு, கட்சி அவருக்குள்ள இருக்கு அப்படின்றத நீங்களே முன்கூட்டியே ஒத்துக்கிட்டீங்க. நான் அப்படியே ஒத்துக்கிட்டா அதை திருப்பி ஒத்துக்கிறேன்றீங்களா?
இல்லைங்க, இங்க இங்க யாரும் பூனைக்கு மணி கேட்ட ஆள் இல்லைங்க. இந்த மாவீரன் நான் தான் அது இதெல்லாம் சொல்லிட்டு உள்ள போய் ஏன் ஒரு கட்சி ஒன்னா சேரணும்னு கேட்கிற அளவுக்கு அங்க ஒருத்தரும் கிடையாது. இதெல்லாம் புஸ்வானுங்க, சும்மா ஏமாத்துற வேலை. நீங்க அவன் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, அவர் செங்கோட்டையனை கேட்கவே மாட்டாரு. அன்புமணியும் வேலுமணியை வச்சுதான், முன்னாள் அமைச்சர்ல வச்சுதான் பழனிசாமி வண்டியை ஓட்டிட்டு இருக்காரு. என்ன நீங்க எதிர்பார்க்கறீங்க? நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், கேட்டா சி வி சண்முகம், ஜெயக்குமார் இந்த லிஸ்ட்டை சொன்னேன். அவங்களும் ஜாலரா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது நடக்காது. ஒரு பக்கம் நடுவுல புது பண்ணைன்னு சொல்றாருல முன்னாள் மூத்த அமைச்சர், மூழ்கிடுச்சுங்கிறாரு. அவர் எப்ப கப்பல் விட்டாரோ அது மூழ்கிடுச்சுங்கிறாரு. அதனால இப்படிதான் முடிஞ்சிருக்காது. இப்படி முடியுன்றதை முன்னாடி சொன்னவன் புகழேந்தி, அதை மறந்துடாது. இப்ப விஷயத்துக்கு வாங்க
ம். எதனால அப்படி நடக்கல? எதனால கலகம் வெடிக்கல? எட எதனால அதிருப்தி வரல?
சார். எதிர்த்து பேசுறதுக்கு ஆளே இல்லை.
ஆளே இல்ல.
அது பாண்டட் லேபர் மாதிரி ஆயிப்போச்சு, கொத்தடிமைகள் கூட்டமாக மாறிவிட்டது. ஆகவே அங்கெல்லாம் நீங்க போய் நியாயம் தர்மத்தை எதிர்பார்க்க முடியாது. ஆகவே கட்சி பேர்ல நலன் இருக்கு, இந்த கட்சி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறானே தவிர அங்க போய் அந்த ஆள் முன்னாடி பேசுறதுக்கு பயப்படுறான். எடப்பாடி பழனிசாமி பார்த்தாலே பயப்படுறான்னு தெரிஞ்சிருச்சு. இனிமேலாவது இந்த அர்த்தம் பர்த்தமா கொடுக்கறது இந்த டிவி சேனல்கள், இந்த யூடியூப்ல அதை நிறுத்திக்கோங்க. தயவு செஞ்சு இதை வந்து பெருசு பண்ணாதீங்க, பொழுது போகலன்னு சொல்லி. இது நடக்காது. இந்த கூட்டம் வந்து அடிமை கூட்டம், இது கேட்காது.
நடக்காதுன்னா இல்ல, என்ன நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? என்னதான் நிதர்சனம்னு நீங்க சொல்ல வர்றீங்க?
இல்லைங்க, நான் எதை வச்சு சொன்னேன்னா அங்க இருக்க நடக்கிறது எங்களுக்கு ஒருங்கிணைப்பு குழுன்னு வச்சிருக்கோம், என்ன நடக்கிறதுன்னு எங்களால கெஸ் பண்ண முடியும். அதை வச்சுதான் நான் சொன்னேன் மூணு நாளைக்கு முன்னாடி இப்படிதான்.
நீங்க அதிருப்தியே இல்ல அப்படின்ற புள்ளிக்கு வரீங்களா?
அது கிடையாதுங்க, அதிருப்தி இருக்கு. அங்க இருக்கவங்களே ஆகிறது இல்ல, அங்க இருக்கவங்களுக்குள்ளாரே பிரச்சனைகள் இருக்கு. இல்லாமலா செல்லூர் ராஜு சொன்னாரு, குவி குவி ஓட்டு கேட்டோம், எங்க மூஞ்சியெல்லாம் பார்த்தா யாரும் ஓட்டு போட மாட்டாங்கன்னு. இதுதானே நம்ம ஹிட் பண்ணோம், சொன்னோம்ல. இல்லாமலா பேசுறாங்க, இல்லாமலா புகையுது, எல்லாம் நடக்குது. அங்க போய் ஒரு மாவீரன் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு தருமபுரியில ஒரு கூட்டம் நடந்தது. அங்க முன்னாள் பேரவை செயலாளர், இந்நாள் விவசாய என்னுடைய மாநில செயலாளர் டி ஆர் அன்பழகன் உள்ள பூந்து கேட்டார்ல. அது மாதிரி ஒரு கட்சியில கலகம் இல்ல, அது அங்க என்ன நடக்குதோ ஜனநாயகத்துக்கு விரோதமா, கட்சியினுடைய அடிப்படை தன்மைக்கு விரோதமா, அதை கேட்டாதான் வழி பிறக்கும். அது எப்படி தகராறாகும்? அதை டிஸ்கஸ் பண்றதுக்கே ரெடியா இல்லையே. இதே வெளியில பிரமாதமா இந்த படம் ரிலீஸ் ஆகுது, நாளைக்கு வந்துடும், அடுத்த வாரம் வருகிறது, இவர் நடிக்கிறாரு, பயங்கரமா இருக்கும், ஏகப்பட்ட செலவு பண்ணிட்டாங்க, அப்படி இப்படின்னு ஒரு சினிமா ரிலீஸ் ஆகும். ரிலீஸ் ஆன உடனே வெளியில பார்த்துட்டு வந்து தூ இவ்வளவுதானா அப்படின்னு துப்பிட்டு போற மாதிரி. அவ்வளவுதானே, நீ பூரா சுத்துறீங்களா, ஒரு வாரமா இந்த கேமரா சொன்னடு, நீ பாருங்க என்ன நடக்க போகுது, ஒன்னும் நடக்காது, எனக்கு தெரியும் ஒன்னும் நடக்காது.
ம்.
ஜெயக்குமார் வந்து வெளியில என்ன சொல்றாரு, என்ன சொன்னாரு பார்த்திருப்பீங்க, கேளுங்க என்ன சொல்றாரு.
திமுக திட்டுறாரு.
ஆஹ் நான் தெரியாம கேட்கிறேன், நான் ஒன்றும் சப்போர்ட் பண்ணல டிஎம்கே. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜெயக்குமார் வந்து பேசுனது சரிதான். ஆனா அதுக்கு முதல்ல ஜெயக்குமார் ஒண்ணு நினைச்சு பார்க்கணும். நேத்திக்கு இந்த ரவி தான் சார் ஆளுநர் தான் சார் அசம்பிளியிலிருந்து வெளியில துரத்துந்து ப அப்படின்னு மாண்புமிகு அமைச்சர் பொன்முடி சொன்னாரு. எல்லாரும் ஒருத்தர் கூட வெளியில போகும்போது அவமானம் செய்து இந்த தமிழகத்தினுடைய ஆளுநரை வெளியில அனுப்பிச்சாங்க. அப்போ இப்ப இன்னைக்கு என்ன பண்றாரு, தலைவர் வேற, கட்சி வேற, அப்புறமா முதலமைச்சர் வேறன்னா கட்சியிலிருந்து வர்றதுதான் முதலமைச்சர். கட்சி இல்லாம எங்க முதலமைச்சர், கட்சி இல்லாம எங்க ஆட்சி அதிகாரம்? ஆகவே அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு ஜெயக்குமார். அது கரெக்டு தான், அது அவருக்கு பொருந்தல்னாலும் அந்த கேள்வி சரியான கேள்விதான். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு ஆளுநரை தேர்தலுக்கு முன்னால் மதவாத சக்தி பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லி வாக்குகளை கேட்டு ஆட்சிக்கு வந்தோம். நம்ம எல்லாம் போட்டோம், ஓட்டு போட்டோம். நானே மதவாதத்துக்கு எதிர்ப்பாக தான் ஓட்டு போட்டேன், உங்களுக்கு ஓப்பனா சொல்லியிருக்கேன். ஆஹ் இப்படி எல்லாரும் நம்ம வந்துட்டோம். வந்த பின்னாடி என்ன ஆளுநர் மேல பாசம் பொழியுது, என்ன பொழியுது? திடீர்னு அங்க போய் ஆறு அமைச்சர்கள் போனாங்க ஏன்னு கேட்கிறாரு ஜெயக்குமார்.
அதுக்கு அவங்க தான் பதில் சொல்லணும். ஆறு அமைச்சர்கள் போய் உட்காந்துருக்காங்க. ஜெயக்குமாருக்கு இப்படி ஒரு கோபம் இருக்கலாம். என்னன்னு கேட்டா ரெண்டாவது மூணாவது வரிசையில உட்கார வச்சுட்டாங்க. மூணாவது வரிசையில நினைக்கிறேன். நேத்தி அங்க பிரேமலதா விஜயகாந்த் ஃப்ரண்ட் ரோல இருக்காங்க, அண்ணன் ஓபிஎஸ் ஃப்ரண்ட் ரோல்ல இருக்காரு, இன்னும் பல தலைவர்கள் இருக்காங்க. இவரை தூக்கி பின்னாடி உட்கார வச்சுட்டாங்க. இவர் அங்கேயே எழுச்சி வெளியில வந்திருக்கணும். மான ரோஷம்லாம் இருந்தா யோ போங்க யோ, நாங்க வந்து ஆண்ட கட்சி, ஆள போறோன்னு சொல்ல கட்சி, ஒரு அதிசயமான பிறவி எங்க எடப்பாடி பழனிசாமி, அவரை தலைவரா வச்சிருக்கோம், என்ன கூட்டு மூணாவது இடத்துல உட்கார வச்சா என் கட்சிக்கே அசிங்கம், என்னையா நீ ஆளுநர், என்னையா மாளிகை, ஆளுநர் மாளிகை, அவங்களே உட்கார வச்சுக்கோங்க, இத்தனை நாள் எதிரியா இருந்தீங்க, இப்ப கட்டி அணைச்சிக்கோங்க, என்ன வேணா பண்ணிட்டு போங்கன்னு வெளியில வந்துருந்தா சூப்பரா இருந்திருக்கும். அங்கேயே உட்காந்து அப்புறம் போண்டாவும் சாப்பிட்டு டீயும் சாப்பிட்டு அப்புறம் டீ கடைக்காரங்க எல்லாம் திட்டினா நம்ம என்ன பண்றது, டீ பார்ட்டி சரியில்லை சொல்லுங்க பாப்போம்.
ம்.
ஸோ அவரோட எனக்கு ஜெயக்குமார் பார்த்து ஒரு பக்கம் சிரிப்பு வருது, இன்னொரு பக்கம் அவர் எல்லா கேள்வியும் அடுக்கிறாரு. என்ன வெளிநாட்டுக்கு போய் என்ன முதல் கொண்டு வர போறீங்க, ஸ்பெயினுக்கு போனீங்க, அமெரிக்காலாம் போனீங்க, லண்டன் போனீங்க, இது ஏதோ சொல்றாரு ஒரு பாட்டுக்கு. இங்கெல்லாம் போனாரு மு க ஸ்டாலின், என்ன கொண்டு வந்தாரு, நீங்க என்ன கிழிச்சிங்க? நான் கேட்கறேன். கோட்டு சூட்டு போட்டு எல்லாத்தையும் சுத்துனீங்கல்ல, கோட்டு சூட்டே போட முடியாது, எத்தனை நாள் தச்சிங்களோ உங்களுக்கு தான் தெரியும். எடப்பாடி பழனிசாமிக்கு அளவெடுத்து தச்சி கிச்சி போட்டு அனுப்பிச்சிங்கல்ல, நீங்க என்ன எம்ஓவி பண்ணீங்க, நீங்க என்ன கொண்டு வந்தீங்க தமிழ்நாட்டுக்கு, சாதி சாதிச்சிட்டீங்க சொல்லுங்க பார்ப்போம். அதான் சார் இந்த இந்த தகராறுலாம் பார்த்துதான் அன்னைக்கே தலைவர் என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், அழகா பண்ணார். இங்க இருக்க விவசாயமும் இங்க இருக்க நம்மகிட்ட பொருளாதாரமும் எந்த நாட்டுல ஒரு வெங்காயம் இல்லை சார். வளர்ந்த நாடுகள்னு சொல்லிக்கலாம். இருந்த நாடுகள் இருக்கின்ற நாடு தொடர்ந்து இருக்கும். இதுதான் எங்கள் நாடு, இந்திய நாடு, தமிழ் மண். அதை விட்டுட்டு நான் போறேன்னா சார், நான் உண்மை சொல்றேன், அவர் நான் தமிழக முதல்வரை நான் குறைச்சி தப்பா பேசல, ஏதோ ஒரு காரணத்துக்காக போறாங்க. அவர் நீண்ட ஆயுளோட நல்லா இருக்கும் பாவம், அவர் எந்த குறையும் இருக்கக்கூடாது. ஏன்னா திராவிட இயக்கத்தினுடைய ஒரு சக்தியாக இன்னைக்கு எதிர்த்து நின்று குரல் கொடுக்கிறார். அது அதை பாராட்டும் பொழுதுதான் நான் பல தடவை அவரை பாராட்டினேன். ஆனா நேற்றுக்கு நடந்த நிகழ்வுகள் சரியானதல்ல. அதை கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ வாக்களித்தவர்களோ ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். அது தமிழ்நாடு அரசும் முதல்வரும் தெரிஞ்சுக்கணும். நீங்க வந்து வெளிநாடு போறதுக்காகவும் திரும்பி வர்றதுக்காகவும் அப்பாவுடைய கலைஞருடைய படத்தை நாணயத்தை ரிலீஸ் பண்றதுக்காகவும் இவங்கெல்லாம் வேணும்னு தமிழ்நாடு அரசு நினைச்சதுன்னா அது தவறு, அது தவறு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பேசும்போது சொல்லுவார், கேட்டிருக்கீங்களா? நாணயம் மிக்கவர்களாக இருந்தால் மாத்திரம் போதாது, நான் நயம் மிக்கவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தில் இருக்கும் இப்பயும் சிடியில நாணயமே இல்லாத கூட்டு வச்சு காயினை வச்சு அப்பா காயினை திறக்கிறேன்னு சொல்றீங்க. இத்தனை நாள் நாணயம் இல்லாதவர்களா தெரிஞ்சாங்க பிஜேபி காரங்க. இன்னைக்கு ராஜ்நாத் சிங்கை கூப்பிடுறீங்க.
நாணயம் இல்லாதவர் பழனிசாமின்னு பட்டி தொட்டி எல்லாம் சொல்லிட்டீங்க. இன்னைக்கு பழனிசாமி வரணும்னு விரும்புறீங்க. ஆனா நம்ம ஜெயக்குமார் டிஜே அழகா சொல்லிட்டார், இந்த கேள்வி எல்லாம் கேட்காதீங்க நிருபர், நாங்க அதில் கலந்துக்க மாட்டோம், கலந்துக்க மாட்டோம். ஆனா முதல்வருக்கு என்ன எண்ணம், சபாநாயகர் போன்றவர்கள் என்ன எண்ணம், எதிர்கட்சி தலைவர் வந்துடணும். இவர் பெரிய ராஜராஜ சோழன், இவர் இவர் போய் அங்க நின்னாதான் கலைஞர் புகழ் மேலும் உயருமா? இவர் வந்தாதான் கலைஞர் யாருன்னு ஊருக்கு தெரியுமா? என்ன சார் உங்க அடிப்படை லாஜிக்கே புரிய மாட்டேங்குது. ஏன் வந்து நிக்கலைன்னா என்ன ஆயிடும்? போயோ வேலையை பார்த்துட்டு திறந்துட்டு போங்க. தலைவரும் கலைஞரும் இப்படி ஒரு அம்மாலாம் ஒரு நீண்ட வரலாறு திராவிட இயக்கத்துக்கு. அது எங்கே குறை எங்கே நிறை அது அப்புறம் பேசிக்குவோம். நான் இறந்த தலைவர்களை பற்றி தப்பா பேசுறதே இல்லை. நாணயம் வெளியிடுங்க, நாணயம் இல்லாதவர்களை அழைத்து வெளியிடுங்க. கலைஞர் karunanidhi அவர்களுக்கு செய்கின்ற ஒரு நல்ல நற்பெயருக்கு செய்கின்ற காரியமா இருக்காது. அவருக்கு பெயர் கெட்ட பெயரிடும். அந்த காயின் ஏதாவது கையில பிடிச்சா பிஜேபி காரரோ இல்லை எடப்பாடி பழனிசாமியோ மக்கள் உங்களை சந்தேகிக்க ஆரம்பித்து விடுவாங்க.
ம். சரி, நம்ம பிரச்சனைக்கு வாங்க. உங்களுடைய ஒருங்கிணைப்பு முயற்சிக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய முட்டுக்கட்டையை போட்டாங்களே, இனியும் ஒருங்கிணைக்கலான்ற நம்பிக்கை இருக்கா?
சார், லீடர்ஸ் ஒருங்கிணைப்புலாம் இல்லை, நான் மாத்தி பேசல. அதுக்குதான் நாங்க குழுவை கூட்டினோம். மிஸ்டர் அண்ணன் இவரு நம்ம ஜேசிடி பிரபாகரனும் அருமை சகோதரர் ஆற்றல் மிகு சகோதரர் kc palanisamy உட்காந்து எல்லாம் பேசணும். அன்னைக்கே சொல்லிட்டோமே, ஆயிரத்தி முந்நூறு பேரை ரிலீஸ் பண்ணிட்டோம். இங்க சரியா வரல வரலன்னா இங்க இங்கேயே பிடிச்சி இழுத்துக்கிட்டு கொடி எடுப்பவன் தான் முடிவெடுப்பான் மார்ஷல், அவன் தான் ஓட்டு போடணும். என்னை எங்களை இறக்குவதும் ஏற்றுவதும் ஏணி போல தொண்டர்கள் சொன்னவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். உடன்பிறப்புகள்னு சாதாரண ஆள்லாம் அமைச்சராக்கி அழகு பார்த்தது புரட்சி தலைவி அம்மா. சாதாரண ஆள், இந்த ஆள்லாம் யாருன்னே தெரிஞ்சிருக்க மாட்டான். அவனையெல்லாம் கூட்டி எம்எல்ஏ பண்ணாங்க, எம்பி பண்ணாங்க, அமைச்சர் பண்ணாங்க. வேற யாருக்கும் தார வாக்கெல்லாம் விற்கல. நல்ல மாதிரி கூட்டு ஒரு கட்சிக்காரனுக்கு எம்பி பதவியை கொடுக்கல, ராஜ்யசபா எம்பியை. அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருந்த லீடர் சார் அம்மாவும் தலைவரும். ஆகவே நீங்க நினைக்கிற மாதிரி இந்த மூணு பேரை சேர்த்தி தான் இங்க கொடிக்கட்டி எல்லாம் இது இது வேலைக்கு வருமோ வராதோ எனக்கு தெரியாது மார்ஷல். அந்த அளவுக்கு நாங்களும் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஒன்னு இழுத்தா ஒண்ணு பிச்சுக்குது, ஒன்னு இழுத்தா ஒண்ணு பிச்சுக்குது. இது ஒரு ஒன்பது ரகமா இருக்கு. இது என்ன கடை? ஆனா ஒண்ணு மக்கள் மத்தியில தோலுரிச்சு காமிச்சிட்டு போயிடும், கவலையே பட. இது இது வந்து யாருக்கு லாபமா போய் முடியுதுங்கிறதுலாம் அப்புறம். யார் யார் இதுக்கு சரியா வரலையோ தமிழ்நாடு பூரா ஒருங்கிணைச்சு தொண்டர்கள் மூலமா இதை வெளியில கொண்டு வந்துருவோம் நாங்க, கவலையே பட மாட்டோம். அதனால அவர் இறங்கி வராம திமிர் பிடிச்சி அலையிறது அலையட்டும். இப்ப ஜெயக்குமார் ஏன் நான் உங்கள்கிட்ட பதிவு பதிவு பண்ணியிருக்கேன்னா, நான் தலைவர் எம்ஜிஆர் பேர்ல இருக்க இந்த சேனலுக்கு ஏன் பதிவு பண்றேன்னா, நாணயம் வெளியிடுவதற்கு, கலைஞர் நாணயம் வெளியிடுவதற்கு நாங்கள் போக மாட்டோம்.
எங்கள் தலைவர் எடப்பாடி பழனிசாமி போக மாட்டாரு இன்னைக்கு பதிவு இன்னைக்கு பேட்டியில சொல்லியிருக்காரு. அப்புறம் ஏதாவது அந்த பக்கம் இல்ல நான் எதிர்கட்சி தலைவர் அதனால கூப்பிட்டாரு, ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் டைஅப்பு நாங்க போயிட்டேன்னு பொறாத்தலைன்னு சொன்னா, அப்புறம் அந்த ஜட்ஜி இது வச்சு அடிக்கிறார்ல டேபிள்ல டொங்கு டொங்குன்னு சைலன்ஸ், அது மாதிரி ஒண்ணு எடுத்துட்டு போய் தலையில கொட்ட வேண்டியதா. ஏன் வெக்கமான இல்லையா நீ சொன்ன நேத்தியே மூணாவது லைன் இது வேற சொல்லிட்டு பழனிசாமி எங்க நாணயம் வெளியிட போயிட்டா அதான் நாணயம் நாணயம் இல்லாதவர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்குவாங்கன்னு அர்த்தம். இதுதான் விஷயம். இது புரிஞ்சுக்கணும். இது
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு முதிரு முழு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்கள். அவருடைய வார்த்தையின்படி அவருடைய வழியின்படி நடப்போம், அவருடைய பேச்சதான் கேட்போம் அப்படின்னு திட்டவட்டமா அறிவிச்சிட்டாங்க செயற்குழுல. என்ன பண்ண போறீங்க?
இது வரைக்கும் இது வரைக்கும் எடப்பாடி வீட்டுல இருக்க எடப்பாடி பழனிசாமி வீட்டுல இருந்து எருமாட்டு கொடுத்துருந்தாங்களா அதிகாரம்? எடப்பாடி பழனிசாமி வீட்டுல இருக்க எருமாட்டுக்கு கொடுத்துருந்தாங்க அதிகாரத்தை. இன்னைக்கு தூக்கி எடப்பாடி பழனிசாமி கொடுத்துட்டாங்களா? என்னங்க நீங்க பேசுறீங்க? அவங்க தீர்மானம் நிறைவேற்றுறாங்களா இல்லையா தெரியாது. அது எதோ ஒன்பது மத்திய மாநில அரசுகள் இங்க மின் கட்டணம், அங்க வந்து போதாத்துக்கு அது என்னது அந்த வரி எங்களுக்கு வந்து எதை எந்த வித சலுகையும் மத்திய பட்ஜெட்ல இல்லை, அது இதெல்லாம் இதெல்லாம் கோட் பண்ணி ஒரு தேவையில்லாம சார் அங்க சொன்னது உண்மை ஒன்னே ஒண்ணு, அதை வச்சுதான் நானும் சொன்னேன், நீங்க கேட்டீங்க. செயற்குழுவையும் பொதுக்குழுவையும் இந்த காலத்திற்குள் கூட்டி அதை வந்து ரிப்போர்ட் பண்ணும் எங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு. தேர்தல் ஆணையத்தை ஒரு பக்கம் ஏமாத்தலாம், ஆனா இதை மாத்திரம் ரெப்ரஸன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆகிட்ட கரெக்டா நம்ம இன்டிமேட் பண்ணணும். இதெல்லாம் நடந்திருக்கு, அம்மா கூட வந்து நடத்தியிருக்காங்க. அதற்காக கூட்டப்பட்ட கூட்டத்தை எதற்காகவோ கூட்டப்பட்ட கூட்டம் என்று நம்ம ஆளுங்கெல்லாம் போட்டு ஏமாந்து போயிட்டாங்க. பாவம் அம்போன்னு இன்னைக்கு மத்தியானத்துல இருந்து வேற என்ன பேசலாம், வேற என்ன சரடு விடலாம், கதை விடலாம், புகழேந்தி சொன்னதை காப்பி அடிச்சு எப்படி பேசலாம், இதுலதான் சார் அலையிறாங்க பல பேர். என்ன பண்றது, அது ஒழிட்டு விடுங்க, அது ஆகாது, அது நடக்காதுன்ட்டு அதுதான் நடந்தது. சொல்லுங்க பாப்போம்,
எப்படிதான் இனி முட்டி மோத போறீங்க எடப்பாடி பழனிசாமி கிட்ட? அதுதான் மிகப்பெரிய
எதுக்கு என்ன எதுக்கு முட்டி மோதணும்? சி
சார். அவர்கிட்ட போயிடுச்சு சார் எல்லாம், ஒரு எல்லாம் மொத்த அதிகாரத்தையும் எடுத்துக்கிட்டாரு. எதுக்கு மறுபடியும் நீங்க ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒண்ணு போட்டு
மாதிரி அதாவது உன்ன நான் உரிமையோட பேசுவேன், உன்ன மாதிரி பைத்தியம் நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்களாவது இங்க உட்காந்து என்னோட பேட்டி டிவி சேனல்லே இருக்காங்க ஆங்கர்லாம். அவன் சில நேரத்துல சீஃப்லாம் வந்துருவார், எல்லாமே அவர்கிட்ட போயிடுச்சு சார், எல்லாம் போயிடுச்சு, நீங்க பேசிட்டு இருக்கீங்க, கட்சி பொதுச் செயலாளர், கட்சி சின்னம், அது கொடி, அதுதான் அவர் தான் எல்லாமே. உங்க தாத்தா எலெக்ஷன் கமிஷன்ல சொல்ல மாட்டேங்கிறாங்க, அவர் தான் சிவில் கோர்ட்ல போய் பாத்துக்க சொல்லிட்டியா, உச்ச நீதிமன்றம் ரெக்கார்ட்ல தானே ஏத்தி வச்சுக்கோன்ட்டாங்க. இதை தானே தலையில அடிச்சு அடிச்சு சொன்னேன், கேட்கலையா? இப்போ உயர் நீதிமன்றம் சொன்ன உடனே கச்சா புச்சான்னு எல்லாம் ஆடுறோம். ஓஹோ, இதே டிவி இதே சேனல்ல எல்லாரும் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் இல்லை போடணும். நான் சொன்ன போடு, இப்போ மகனை நான் லீகல் நோட்டீஸ் சொல்றேன் போடு. எதுவும் கைக்கு போகல மார்ஷல். எப்ப போகும் தெரியுமா? நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் சொல்றேன், பழனிசாமிக்கு எனக்கு ஒன்றும் பங்கு புரியல, விரோதம் இல்லை. நான் சொல்றேன் எப்ப போகும்னு சொன்னா, ஏதாவது ஒரு எலெக்ஷன்ல aiadmk இவர் தலைமையேற்ற பின்னால் தனித்து நின்று வெற்றி பெறும் பாருங்க, இருக்கட்டும். தேமுதிக கூட கூட வச்சுக்கிட்டு வேற கட்சி இல்லை அவருக்கு, ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அது அப்போ மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. எல்லாத்துக்கிட்டையும் எல்லாமும் இவர் கையில இருக்கின்றது அச்சாரத்தை மக்கள் கொடுத்து விட்டார் அப்படின்னு. அது வரைக்கும் இது அசிங்கம்தான், இது லீடர் கிடையாது. ஆகவே அதை நான் ஒத்துக்கிறதுக்கு தயாராகவும் இல்லை. மூணு பேரும் மூணு பேரும் யோசிக்கணும், மூணு பேரும் ஒரு இடத்துல சேரணும், இதுக்கு ஆக்கப்பூர்வமா நடவடிக்கை எடுக்கணும். அவங்களும் என்ன பண்றாங்க, சின்னம்மாவும் தோ தோ கூப்பிடுறேன் பேசுறேன்றாங்க, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. அவரும் நாங்கள் சந்திப்போம் விரைவில்ன்றாரு எங்க அண்ணன் ஓபிஎஸ். என்ன இங்கன்னா நியூயார்க்ல இருந்து நீங்க ஜப்பானுக்கு எப்போ போறீங்க சொல்லுங்க பாப்போம். இல்ல அப்ராட்ல இருந்து ஏறி இதுக்கு போகணுமா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு? ஒன்றும் கிடையாது. அங்க இருந்து இந்த கிரீனிஸ் ரோட்ல இருந்து வண்டி எடுத்துட்டு வந்து இங்க நிறுத்த வேண்டியதான் போயஸ் ரோடு. என்ன பிரச்சனைங்க? காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு வருஷம் முடிஞ்சதுன்னா எலெக்ஷன் வந்துடும், சட்டமன்ற தேர்தல். இப்படியே அடிச்சுட்டு போனா நான் தான் சொன்னேன் இருபத்தாறு வரும், இருபத்தாறு சீட்டு வராது. இல்ல, அக்கறை இல்லைங்க. அவன் அவனை பாதுகாத்துக்கணும். மடியில கனம் இருக்கு, வழியில பயமா இருக்கு. ஆகவே யார் கா நல்ல காலம் நேத்தி பொறுத்த வரைக்கும் யாரும் யார் கால்லையும் விடலை. எங்க ராஜ்பவன்ல ஆஹ் சுயமரியாதை உணர்வோடு அப்படி போயிட்டு எல்லாம் வெளியே வந்துட்டாங்க. அங்க யாராவது யார் கால்லையாவது விழுந்திருந்தா நம்ம மானமரியாதை அதை பாக்குறதுக்கே அசிங்கமா.
யார சொல்றீங்க? யா- யார சொல்றீங்க?
ஆஹ் நீங்க எதுக்கு நீங்க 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 தப்பா தப்பா யாராவது நினைச்சிடாதீங்க.
ஸ்ட்ரைட்டா சொல்லுங்களேன்.
இது ஒரு கலாச்சாரம் ஆகி போச்சு.
<laughs>
அதனால நீங்க நான் யாரையோ சொல்றேன் வேணும்னு சொல்றேன்னா நீங்க நினைச்சுக்காதீங்க.
ஆ.
அதனால யா ரூம் உள்ளார போய் விழுவானுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இப்போ பிரச்சனையே அதுதான்.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் இவ்வளவு இறங்கி வருதா, ஆறு அமைச்சர்களோட ரவி கிட்ட சரண்டர் ஆயிடுச்சான்னு அந்த ஜெயக்குமார் கேட்கிற அளவுக்கு திமுக நடந்துக்குதா அப்படிங்கிறதுதான் கேள்வி.
ம்.
என்னன்னா சார் கேட்கவே முடியாது சார் ரவியை பேசுனது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அமைச்சர்களும் மற்றவர்களும் பேசியது கேட்க முடியுமா? தீர்மானம் நிறைவேற்றலாம், தீர்மானம் மானங்கெட்ட பசங்க என்ன தெரியுமா, அத்தனை பேரும் உள்ள உட்காந்துட்டு அம்மாவை திமுக அமைச்சர் ஒருத்தர் எவ்வளவு கேவலமா பேசி உங்ககிட்ட சொல்ல முடியாது. தலைவர் அம்மாவை வச்சிருந்தான்ற ஆஹ் இதுக்கு ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க அவருங்க. எம்ஜிஆரையும் தெரியாது, அம்மாவையும் தெரியாது சார். அடிமைகளா உட்காந்துக்கிட்டு இருக்கான், பொழப்பு நடக்கும். அவனுக்கு மாவட்ட செயலாளர் வேணும், ஏதாவது பதவி வேணும், வருங்காலத்துல எலெக்ஷன் நிற்க வைக்கணும், பழனிசாமி அவுப்பாரா பார்க்கணும், கிடைச்ச பணத்தை தூக்கிட்டு ஓடணும், இதுதான் அவனுக்கு எண்ணம்.
ம்.
அந்த கூட்டமே அந்த கூட்டம் தான். ஆகவே அங்க போய் நியாயத்தை எதிர்பார்த்தீங்கன்னா எப்படி நடக்கும்? நடக்கும்.
ம்.
ஆகவே ம் சொல்லுங்க.
உங்களுடைய உங்களுடைய நண்பர் kcpalanisamy அவர்கள் சட்டவிரோதமாக கொடி சின்னத்தை, அதிமுக கொடி சின்னத்தை பயன்படுத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் அந்த வழக்கையே இன்றைக்கு ரத்து செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
வரவேற்கிறேன். உங்கள் மூலியமா தான் இப்ப அறிய பெற்றேன். இது எனக்கு உடனே ஃபோன் பண்ணி சொல்லுவார், இன்னும் அவர் சொல்லலை, சொல்லுவாரு. பட் மகிழ்ச்சியான செய்தி, அவர் மீது அந்த பக்கம் அந்த வழக்கை போட்டு அரெஸ்ட் பண்ணி அவங்க ஒரு போலீஸ் அதிகாரி, அவனை தேடிக்கிட்டே இருக்கான், எங்கேயாவது கிடைப்பான், ஒரு நாளைக்கு கிடைக்காம போக மாட்டான். அவனுக்கு என்னைக்கா இருந்தாலும் சட்டப்படி பதில் சொல்லுவோம், கவலைப்பட மாட்டோம். அவர் சட்டையில கையை போட்டு இழுத்தான். நானே பார்த்து அன்னைக்கே ஃபோன் பண்ணி பேசுறேன் அவர்கிட்ட. நான் அந்த ஆள் மாத்திரம் விடாது, எங்க இருக்கான்னு பார்த்து வைங்க, சட்ட ரீதியா ஒரு நாளைக்கு நடவடிக்கை எடுக்கும். கேஸ் முடிஞ்சிருச்சு இல்ல, ஒரு டிஃபர்மேஷனை ஃபைல் பண்ணுவோம், மான நஷ்ட வழக்கு போடுவோம். அவனுங்கெல்லாம் ஆட்சி வந்தா அதிகாரம் வந்தா கலைஞர் தான் அழகா எழுதுவார், அரண்மனை நாயே அடக்கடா வாயை, மந்திரிகுமாரி வசனம். அது மாதிரி இவனுங்கெல்லாம் இப்படி அலையிறவனுங்க. அதனால பழனிசாமி கிடைத்த வெற்றி எனக்கு கிடைத்த வெற்றியாக பார்க்கிறேன். இந்த வெற்றி தொடரும். எம்எல்ஏ சிட்டிசன் கேஸ் மார்ஷல் இதே பழனிசாமி தேச துரோக வழக்கு என் மேல, நீங்க ஏதாவது நாடு ஒத்துக்குமா இத?
<laughs>
அதுக்கு பின்னாடி அண்ணன் சம்பத் மேல பதிமூணு வழக்கு, பிஜேபி லீடரை தப்பா பேசிட்டாருன்னு பழனிசாமி.
ம்.
உம் இப்போ இந்த நம்ம டெபேட்ல நான் திரும்ப திரும்ப பதிவு பண்றது, கலைஞர்காக அவர் பொறித்த நாணயத்தை வெளியிட பழனிசாமி போக மாட்டார்னு பிரஸ்ல அவர் சார்பா ஜெயக்குமார் சொல்லியிருக்கார். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவனுங்க போனாங்கன்னா இந்த மான மரியாதை சூடு சொரணை எதுவுமே இல்லை. நான் அதுல போய் கலந்துக்க வேணான்னு சொல்லல. அந்த விழாவுல அவங்க கூப்பிடுறதும் நாணயம் இல்லாதவர்களை, இவங்க சொல்லிட்டு அதுக்கு போய் கலந்துக்கிட்டாங்களும் நான் நயம் இல்லாதவர்கள், ரெண்டுக்கும் இவரே பொருத்தமானவர்.
ம். என்ன பண்ண போறீங்க அடுத்த கட்டமா? எப்படி அடுத்த கட்டத்துக்கு?
இல்லை, எங்கள் பணி தொடரும். அடுத்ததாக பெரிய செயல் வீரர்கள் கூட்டம், தமிழகம் தழுவிய செயல் வீரர்கள் கூட்டத்தை நடத்துறோம். எக்மோர்ல மண்டபம்லாம் பார்த்துட்டோம், பெருசா நடக்கும். அது முடியும். முடிஞ்ச உடனே அங்கங்க ஊர் ஊரா போகும். இது ஒருங்கிணைக்கிறதுல இருந்து நாங்க பின்னாடி போயிட மாட்டோம். அது தெரியும் சார், காலம் பதில் சொல்லும். ஒவ்வொரு தலைவரையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் காலம் கொடுத்திருக்கிறது. பேரறிஞர் அண்ணா ஆட்சி கட்டிலில் அமர்த்தினார். நாவலரை தலைமை வா தம்பி வா தலைமையேற்க வா என்றார். கலைஞர் வந்தார், அவரை சரி செய்து. அவருக்கு பின்னாலே அது நாவலர் கலைஞர் என்று ஆகிய பின்னாலே, கலைஞருக்கு பின்னாலே தலைவர் வந்தார் திராவிட இயக்கத்தை காப்பாற்ற. ஆகவே திராவிட இயக்கத்தை காப்பாற்ற தலைவருக்கு பின்னால் அம்மா வந்தார். இப்படி வழி வழியாக தோன்றி திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்கள் நின்று ஐம்பத்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலம் இப்படியே சுழண்டு கொண்டிருக்கிறது. இதை மாற்ற வேண்டும் என்று தேசிய கட்சிகள் முற்படுகிறது, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி. அதுக்கு வழிவிட வேண்டாம் என்று போராடுகின்ற திமுக நேற்று போன பாதை தான் சற்று ஏறக்குறைய வித்தியாசமாக தெரிகிறது. அது ஏன் என்பது புரியவில்லை. ஜெயக்குமாருக்கு அவங்க தான் பதில் சொல்லணும். ஆகவே எங்களது பணி தொடரும். எதையும் எதிர்பார்த்து போல மார்ஷல், நாளைக்கு காலைல எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், நாளைக்கு மந்திரி ஆகணும், இதெல்லாம் இருந்தா நான் இப்பயே ஆயிட்டு இருப்பேன். வேற கட்சியிலே போய் ஆயிடுவேன் நான், ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
எனக்கு இருக்க அறிவு ஒண்ணுதான் என்னுடைய முதல். ஆகவே எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு தெரியும். ஆகவே நாளை இந்த ஒருங்கிணைப்பு குழு தொடரும், ஒரு பெரிய அமைப்பாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படியெல்லாம் மாறும் நேரத்தில் அது என்ன நடக்குதுன்னு பாருங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தொண்டர்களோ அம்மாவின் தொண்டர்களோ என்றும் சோர மாட்டார்கள். அவர்களை சோர்வடைந்து விடுவதற்கும் நாங்கள் ஒருங்கிணைப்பு குழு விடமாட்டோம். ஆணித்தரமாக இருக்கிறோம். இங்கே இருக்கின்ற அத்தனை பேரும் அனுதினமும் இரவு பகலாக பாடுபட்டு ஒருங்கிணைப்பதற்கு வேண்டிய முயற்சிகளை முதல்ல நம்ம தொண்டர்களை போய் கொடியெடுக்கும் தொண்டர்களை அங்க அந்த லெவல்ல இருக்கவங்கள ரெடி பண்ணுவோம். மார்ஷல் ஒன்றியம், வட்டம், நகரம், மாவட்டம் அப்படி போவோம். ஆட்டோமேட்டிக்கா இந்த தலைவர்கள் தேடிட்டு வராங்க.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி Marshal. Thank you very much.